நம்மளோட இந்தியன் கிரிக்கெட் டீம் கேப்டனான ரோஹித் சர்மாவுக்கு நேற்று 37வது பர்த்டேங்க. 1987வது வருஷம் ஏப்ரல் 30ஆம் தேதி மகாராஷ்டிராவில் இருக்கிற நாக்பூரில் பிறந்து அதுக்கப்புறம் மும்பையில் இருக்கிற போரிவாலி அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்திருக்காருங்க. ரோஹித் சர்மா இன்றைக்கி ஃபேமஸான ஒரு கிரிக்கெட்டராக தான் நம்மள பல பேருக்கு தெரியும். ஆனால் அவரோட இளமை காலத்தில் பணம் இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காரு. அப்படி கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு மேலே வந்திருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மாவோட அப்பா பேர் பார்த்தீங்கன்னா குருநாத் சர்மாங்க. அவர் ஒரு சரக்கு போக்குவரத்து நிறுவனத்தில் ரொம்பவே கம்மியான ஒரு சம்பளத்தில் தான் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. ரோஹித்துக்கு கூட பிறந்த இன்னொரு சகோதரரான விஷால் சர்மாவும் இருக்காருங்க. அவர் பிறந்ததுக்கப்புறம் குடும்பத்தையே ரன் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆயிருக்குதுங்க. அவங்க வீடும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் இருந்ததால ஸோ கொஞ்சம் வளர்ந்துட்டதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவை அவரோட சித்தப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறாரு அவரோட அப்பா. அங்கே தங்கி ஒரு சாதாரண ஸ்கூலில் தாங்க படிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. ஸ்கூல் லெவலில் கிரிக்கெட் மேட்சஸில் விளையாடுறதுல ரொம்பவே ஆர்வமாக இருந்திருக்காருங்க. ஒரு டைம் தினேஷ் லாட் அப்படிங்கிறவர் ஒரு கிரிக்கெட் பயிற்சி முகாம் நடத்தியிருக்காருங்க. அந்த பயிற்சி முகாமில் ரோஹித் சர்மாவும் கலந்துருக்காரு. அதுக்கு தேவையான பணத்தை அவங்களோட சித்தப்பா தாங்க கட்டியிருக்காரு. அந்த பயிற்சி முகாமில் ரோஹித்தோட பேட்டிங் அண்ட் பவுலிங் ஸ்கில்லை பார்த்த தினேஷ் லாட் அப்படிங்கிறவர் இந்த பையனுக்கு பயிற்சி கொடுத்தா நல்ல பிளேயராக வருவான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிருக்காருங்க. ஸோ ரோஹித்தை அவர் ஒர்க் பண்ணுற ஸ்கூலுக்கு மாற சொல்லி கேட்டிருக்காருங்க. ஆனால் அந்த ஸ்கூலில் ஃபீஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவ்வளோ பணம்லாம் எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாவோட சித்தப்பாவும் தாத்தாவும் சொல்லிடுறாங்க. ஆனாலும் தினேஷ் லாட் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மேலே இருந்த நம்பிக்கையால் தன்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசி உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருங்க. ஸோ அந்த ஹெல்ப் மூலிமா ரோஹித் சர்மா தன்னோட ஸ்கூல் படிப்பை ஃப்ரீயாகவே முடிச்சிருக்காருங்க. கிரிக்கெட்லையுமே சிறப்பாக செயல்பட்ட அவர் ஒரு கட்டத்தில் பவுலரு அப்படிங்கிற அடையாளத்திலிருந்து பேட்ஸ்மேனுங்கிற அடையாளத்துக்கு மாறி இருக்காருங்க. ஸ்கூல் டோர்னமெண்ட்டில் அவரை ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பனிங் இறக்கியிருக்காரு தினேஷ் லாட் அப்படிங்கிறவர். ஃபர்ஸ்ட் மேட்சே ஒரு ஓப்பனராக செஞ்சுரியை அடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் அவரோட திறமையை மேலும் டெவலப் பண்ணி தான் மும்பை டீமில் இடம் பிடிச்சி அதுக்கப்புறம் 2007 இந்தியன் கிரிக்கெட் டீம்லையுமே செலக்ட் ஆகிறாருங்க. ஆனால் அவரோட கெரியரோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஆல்ரவுண்டராக தான் இருந்திருக்காருங்க. பேட்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா 6th அல்லது 7th down தான் இறங்குவார். பெருசாக சோபிக்க முடியாததுனால திரும்பவும் 2011 வேர்ல்டு கப் டீம்லேருந்து நீக்கப்படுறாருங்க. ரொம்பவே வெக்ஸான ரோஹித் சர்மா தொடர்ந்து விடாமுயற்சியால் கண்டினியூஸாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருங்க. ஃபிட்னஸையும் மெயின்டைன் பண்ணுறாரு. அதோட விளைவாக திரும்பவும் தன்னோட ஃபார்மை மீட்டு கிரிக்கெட் டீமில் மறுபடியும் இடம் பிடிக்கிறாருங்க. அப்போ கேப்டனாக இருந்த தோனி பார்த்தீங்கன்னா ரோஹித்துக்கு ஓப்பனிங் ஆர்டருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாருங்க. அந்த சான்ஸை நல்லா யூட்டிலைஸ் பண்ண ரோஹித் சர்மா அதுக்கப்புறம் நல்லா ரன்ஸை ஸ்கோர் பண்ணி ஒரு பெஸ்ட் ஓப்பனராக மாறியிருக்காருங்க. அதுக்கப்புறம் 2021 விராட் கோலி கேப்டன் பதவியை விட்டு ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் இந்தியாவோட கேப்டனாகவும் ஆக்கப்படுறாரு ரோஹித் சர்மா. பட் அவரோட கேப்டன்சியில் பெருசாக ஐசிசி டோர்னமெண்ட்ஸ் எதுவுமே அடிக்கலைனாலுமே இந்தியா பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ், ஃபைனல்ஸ்னு முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸாக போய் தாங்க தோற்றுருக்கு. வரப்போகிற இந்த 2024 T20 world கப்பில் மறுபடியுமே கேப்டனாக களமிறங்க போகிற ரோஹித் சர்மாக்கு இந்த தடவையாவது ஒரு ஐசிசி கோப்பையை வென்று இந்தியாவுக்கு பெருமை தேடி தர முடியுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தாங்க பார்க்க முடியும். பொதுவாக நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் பீப்புளோட சக்ஸஸை மட்டுமே பார்த்துட்டு இருப்போங்க. ஆனால் அவங்க சக்ஸஸுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவை Rohit Sharma and cricket fans எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.